சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் அப்பா உன்னை தேடி அவசர செய்தியை கொண்டு வந்துள்ளேன். என் அவசரத்தை புரிந்து கொள். அலக்கடித்துவிட்டு தள்ளிவிட்டு சென்று விடாதே. இன்னும் சில மணி நேரங்களில் உன்னை தேடி மிகப்பெரிய ஒரு இழப்பு வர காத்திருக்கிறது. அது உன்னால் தாங்க முடியாத ஒன்று. அதிலிருந்து உன்னை நான் காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த சில வினாடிகள் நீ என்னோடு இருக்க வேண்டியதாக இருக்கும். தள்ளிவிட்டு சென்றுவிட்டு அதனுடைய கைகளில் மாட்டி சிக்கி தவிக்காதே. வாழ்க்கையில் மிகப்பெரிய இழப்பை கொடுக்க வேண்டும் என்று உன் இல்லத்திற்குள் அடியெடுத்து வந்து விடாமல், அதாவது வந்துவிட்டது. அதை இந்த இழப்பை கொடுக்க விடாமல் நான் தடுக்க வேண்டும். ஏனென்றால் உன் அருகில் நான் இருக்க வேண்டும். என் சொற்களை உன் செவிகளில் விழ வேண்டும். நல்ல காலத்திற்காகத்தான் ஒவ்வொரு நேரமும் உன்னை தேடினேன், தேடியே வருகின்றேன். ஆனால் இந்த வேளையில் நான் வந்திருக்கின்றேன் அவசரமாக என்றால் உன்னை நான் காப்பாற்றியே தீர வேண்டும். இது உனக்காக எழுதப்பட்ட ஒரு எழுத்து. அது உனக்கு எழுதப்பட்ட இழப்பு அல்ல. இது இதனால் உனக்கு கொடுக்க வேண்டும் என்ற இழப்பாக வருகிறது. இது நடக்கக்கூடாத காரியம், ஆனால் நடந்தே தீர வேண்டும் என்று திட்டம் போட்டது யார் தெரியுமா? அந்த திட்டத்தை முறியடிக்கத்தான் நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் நாட்களும் நேரங்களும் நிமிடங்களும் என்று உனக்காகத்தான் நான் செலவிட்டு வருகின்றேன். வீணாக உன் நேரத்தை நான் வீணடிப்பேனா? ஒரு காரியத்தை கொண்டு வருகிறேன் என்றால் அதில் 1000 அர்த்தங்கள் இருக்கும். ஆனால் நீயோ நான் வரும் அவசரத்தை புரிந்து கொள்ளாமல் என் வாழ்க்கையை கண்டும் காணாமலும் சென்று விடுகின்றாய். என் மனதில் எத்தனையோ வேதனைகள் உன்னை பற்றி இருக்கிறது. உன்னை பற்றி எனக்கு வருத்தங்களும் இருக்கிறது. ஆனால் அந்த வருத்தத்தை காட்ட நேரம் இல்லை. இது உன்னை காப்பாற்றும் நேரம் அது. அதனால்தான் அத்தனையும் ஒதுக்கி வைத்துவிட்டு உன்னை காப்பாற்றிவிட்டு மீண்டும் உன்னிடம் பேசலாம் என்று வந்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் என்னுடைய வாக்கு உன் செவிகளில் கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நொடியில் உனக்கு பெரும் இழப்பை கொடுக்க வேண்டும் என்று உன் அருகில் நின்று கொண்டு உன் தலையில் கை வைத்துக் கொண்டிருக்கும் இதை இப்பொழுது நான் ஓட ஓட விரட்டப் போகிறேன். உன் கண்கள் அறியவில்லைதான். ஆனால் இந்த நிமிடம் ஒரு பதற்றம் உன் மனதில் இருக்கும். ஏதோ ஒரு காரணம் இல்லாத ஒரு பயம் உன் மனதில் இருக்கும். அதை கொடுத்து கொண்டிருப்பது உன் அருகில் இருக்கும் இந்த தீய சக்தி தான் என்பதை இப்பொழுது நீ புரிந்து இதை எல்லாம் முழுமையாக இப்பொழுது நான் அழித்து விடுவேன். இந்த சில நிமிடங்களை நீ இப்பொழுது எனக்காக கொடுத்தது எத்தனை பெரிய நன்மை என்பதையும் இன்னும் சில மணி நேரங்களில் நீ புரிந்து கொள்வாய். அப்படிப்பட்ட பேராபத்திலிருந்து உன்னை காப்பாற்றி விட்டேன். பெரும் இழப்பிலிருந்தும் உன்னை நான் காப்பாற்றி விட்டேன். எப்போதும் நான் வந்தால் அலட்சியம் செய்யாதே. காரணமில்லாமல் நான் வரமாட்டேன். என் வேலையை நான் முடித்து விட்டேன். உன்னை நான் காப்பாற்றியும் விட்டேன். நிம்மதியாக நான் சொல்கின்ற நான் சொல்கின்றேன், பயமின்றி இரு. இன்று நடக்கும் நல்ல காரியம் உனக்கானது. தீய சக்தியை அழித்து விட்டேன், நல்ல சக்தியை உனக்காக நான் புகுத்து விட்டேன். எப்பொழுதும் நன்மையே நடக்கும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.